ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களா எடப்பாடி பழனிசாமிய?
ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணல, நியாயமான எஸ்டிமேட் தான் நான் பண்றேன்.
ம்.
ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு விளவங்கோட்டில் டெபாசிட் வாங்கியிருப்பார்னா நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருக்க மாட்டேன்.
ம். ம்.
ஜெயலலிதா உயிரோடு இருந்தபோது நோட்டாவுக்கு கீழே வெறும் 300 எண்ணிக்கை ஓட்டு எடுத்த கட்சி நாம் தமிழர். அந்த கட்சி இன்னைக்கு அவரை மூணாவது தள்ளிட்டுன்னா சீமான் ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு தலைவராட்டு, கட்சி பலம் இல்லாம மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஈர்ப்புள்ள ஒரு தலைவரா இருக்கிறார்.
ம்.
நான் எல்லாமே தரவுகளோட தாங்க பண்ணுவேன். புதுச்சேரி அதிமுக மொத மொத ஆட்சிக்கு வந்த இடம், மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆட்சி கட்டல்ல ஏறின இடம். எம்ஜிஆர் அல்ல, எம்ஜிஆர் கட்சி. அந்த இடத்துக்குள்ள பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் சீமானுக்கும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமியும் கிடையாது. ஈர்ப்பு சக்தி இல்லாத எடப்பாடி பழனிசாமி கேண்டிடேட் நாலாவது போயிட்டாப்புல, சீமானுக்கு கேண்டிடேட் மூணாவது வந்துட்டாப்புல. எந்த இடத்துக்குள்ள? அதிமுக முத முதல்ல ஆட்சி அரியணை ஏறின இடத்துல. கன்னியாகுமரியில் நாலாவது இடம், திருநெல்வேலியில் டெபாசிட் இல்லை, ராமநாதபுரத்தில் டெபாசிட் இல்லை, தென்காசியில் டெபாசிட் இல்லை. எங்க இதெல்லாம் அமித்ஷாவுக்கு தெரியாது, பிஎம்ஓக்கு தெரியாது, ஐபிக்கு தெரியாது. அண்ணாமலை ரிப்போர்ட்டா எழுதி கொடுக்க மாட்டாரா? இல்லை நாங்கள் தான் மோடி நன்மைக்காக செய்ய மாட்டோமா? இதெல்லாம் நீங்க கண்ணை மறிச்சிட்டு 4 பேரை வச்சுக்கிட்டு அதிமுக அதிமுகன்னு 77 அதிமுகவையும் 2014 ஜெயலலிதாவுக்கு அதிமுக பேசிட்டா ஏமாந்துருவாங்களா? Dead leaders cannot lead a party. இன்னைக்கு நீங்க என்ன, எங்க தாத்தா ஜமீன்தாரா இருந்தாரு, எங்க அப்பா 10 ஊரை கட்டி ஆண்டாருன்னா அது வேற கதை. உங்க அம்மா ஜெயலலிதா அம்மையார் பெரிய லெவல்ல இருந்திருக்கலாம், உங்க தாத்தா மக்கள் திலகம் எம்ஜிஆர் மிகப்பெரிய லெவல்ல இருந்திருக்கலாம், அது வேற விஷயம். இன்னைக்கு நீங்க என்ன,